சார் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, இன்றைக்கே அந்த வேலையை நான் முடிச்சு கொடுத்துட்றேன் சார். சார் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றேன், சொன்னால் கேளுங்க. ஐயோ கட் பண்ணிட்டாங்களா?
ஏங்க ஏங்க இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? இவ்வளோ டென்ஷன் ஆகாதீங்க, உடம்பு கெடுதலுங்க அது. வாங்க அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக நடந்துட்டு வருவோம், அப்போதாங்க டென்ஷன்லாம் குறையும்.
சரி புள்ள வா போகலாம்.
ஏங்க உங்க அம்மா என்ன என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏங்க ஏங்க எங்க போறீங்க?
சமாதானம் சமாதானம் ஆயிக்கலாமா?
ஏங்க சமாதானம் ஆயிக்கலாங்க. என்ன அப்பையிலேருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டே இருக்காரு? ஏங்க எதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
இல்லை புள்ள, பையன் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், அதுக்கு பதில் சொல்ல தெரியல.
ஆ என்ன கேள்வி கேட்டான்?
அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் விலையே ஏறாத ஒரு பொருள் என்னன்னு கேட்டான், தெரியல.
என்னங்க அது விலையேறாத பொருள்?
ஏய் எனக்கு தெரியலன்னு தானே உங்களை கேட்குறேன், பதில் சொல்லுங்களேன்.
எங்களுக்கும் தெரியலங்க.
எங்களுக்கும் தெரியலங்க.
உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க.
வாயை நல்லா தான் துறையேன்.
என்னால இவ்வளவுதான் திறக்க முடியும்.
என் கூட சண்டை போடும்போது மட்டும் காது வரைக்கும் வாயை திறக்கிற, இப்போ திறக்க முடியலையா உன்னால?
அண்ணா ஒரு செவனப் பாட்டில் வேணும்.
சொல்லுங்க. ஆ இந்தாம்மா
எவ்வளோண்ணா?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாயா? சரி வேணாண்ணா.
ஏ ஏம்மா?
இல்லை எங்கள் அப்பா ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வர சொன்னார்.
சரி ஐம்பது ரூபாய் தரேன் வாங்க.
ஆ கொடுக்குறீங்களா? இந்தாங்கண்ணா ஐம்பது ரூபா.
அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளுப்பா.
தாய்மொழி என்னன்னு கேட்டா பதில் சொல்ற, தந்தை மொழி என்னன்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டேங்கிற.
ஆ உங்கள் அம்மா என்னைக்குப்பா என்னை பேச விட்ருக்கா?
இந்த சாராயத்துக்குள்ள அந்த பூச்சியை போட்டதும் அந்த பூச்சியே செத்து போச்சு.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை குடித்தா வயிற்றில் இருக்கிற பூச்சிலாம் செத்து போயிடுன்னு தெரியுது.
ஏங்க நேற்றுக்கு அவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, என்னையே திட்டிட்டு இருக்கீங்க. உங்க அம்மா ஒரு வார்த்தை கேட்டீங்களா?
ஆமா மாமா, நீங்க அக்காவுக்காக ஒரு வார்த்தையாவது பேசியிருக்கணும். நீங்க அப்படியே தான் நின்னுட்டு இருந்தீங்க, ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்.
இங்க பாருங்க, இதுக்கு மேல பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும். நான் உங்களை நம்பி வந்திருக்கேன், தெரிஞ்சுக்கங்க.
அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மாமா, உங்களை நம்பி தானே வந்திருக்கு அக்கா.
இங்க பாருங்க, இதுக்கு மேல உங்க அம்மா என்கிட்ட சண்டை பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் தங்கச்சி கூட்டிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஆமா, நான் எங்க அக்காவை கூட்டி எங்க வீட்டுக்கே போயிடுறேன். இதுக்கு மேல உங்க
ஏ இந்தப்ல, உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கல.
அதுக்கு
ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண போகிறேன்.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாருங்க.
பா செம சூடு. ஐயோ அம்மா, ஓ வாய் போச்சு. போவி அடி போவி, உனக்கு என்னடி பாவம் பண்ண?
ஏங்க நான் ஆபீஸ் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
இந்தாப்ல, இதில் ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது, அப்படியே அக்கௌண்ட்டில் போட்டுரு.
என்னை நம்பி இந்த ஒரு லட்ச ரூபா தரீங்க, இதை நான் தூக்கிட்டு அப்படியே ஓடி போயிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா கூட கடன் வாங்கி தரேன், திருப்பி வந்துடாத, அப்படியே போயிடு.
ஏங்க இன்னைக்கு நம்ம கல்யாண நாள், கோழி அடிச்சு குழம்பு வைக்கட்டுமா?
நாம் செஞ்ச தப்பு கோழி ஆம்பளை தண்டிக்கிற.
ஏங்க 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 உங்க ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு சரியான பைத்தியமாங்க, போய் கல்யாணத்தை நிறுத்துங்க, ஏந்திரிங்க.
நான் ஏன் நிறுத்தணும்?
ஏன்?
எனக்கு பொண்ணு பார்க்க வரும்போது அவன் மட்டும் எனக்கு சொன்னானா? ஏ இந்தப்ல வா, அம்மா வீட்டுக்கு போகலாம்.
இல்லைங்க நான் வரலைங்க, எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, உடம்பு கை கால்லாம் வலிக்குதுங்க, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
எங்கள் அம்மா வீட்டுக்கு இல்லை, உங்கள் அம்மா வீட்டுக்கு.
வாங்க போலாம். உங்க பேர் என்ன?
முனியன்.
இப்ப எங்க போறீங்க?
கடை வீதிக்கு போகிறேன்.
ஏதோ ஒரு பொண்ணு உங்களை பார்த்து உங்க பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
பே பே பே.
அவங்க பேர் உங்ககிட்ட சொன்னாலும் நீங்க என்ன சொல்லுவீங்க? ம் ம் சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
அப்பா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ கேளுப்பா.
அப்பா, விளக்கு எரிஞ்சா வெளிச்சம் வருது, லைட் எரிஞ்சா வெளிச்சம் வருது, ஆனா வெயில் எரிஞ்சா மட்டும் ஏன் வெளிச்சம் வர மாட்டேங்குது?
ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம். அப்பா என்ன வெயிட்டு சாமி.
குடும்பல நான் தூக்கிட்டு போகிறேன்.
ஆ தூக்கிட்டு போங்க.